ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சாம்பார் மிளகாய் தூள் அரைக்க போகிறோம். ஒரு கிலோ மிளகா எடுத்திருக்கேன், ஒரு கிலோ தனியா எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். சில பேருக்கு வந்து தனியா வந்து எப்படி நோம்புறது, க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியாது இல்லைங்களா? இப்போ இருக்கிறவங்களுக்கு அது முறத்தில் கொஞ்சம் புடச்சி க்ளீன் பண்ணால் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஈஸியான வழி வாங்க. இந்த மாதிரி பெரிய ஜல்லடை எடுத்துக்கோங்க. நம்ம முறத்தில் புடைக்க தெரியாதுன்றவங்க இந்த மாதிரி ஜல்லடையில் தனியாவை நல்லா காய வச்சிட்டேன். இதில் கொட்டிக்கலாம். கொட்டிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி புடைச்சிங்கன்னா ஜல்லடையை வச்சு டஸ்ட்டெல்லாம் வந்துடுது பாருங்கள். இது அழுக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மேலே வந்துடும். இதெல்லாம் நம்ம இப்படி க்ளீன் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். புடைக்க தெரியாதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். டஸ்ட்டு எல்லாமே கீழே வந்துடும். இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வேலை ஆகிடும் நம்மளுக்கு. உடைக்க தெரிலன்னு கவலை வேணாம். இந்த மாதிரி பெரிய ஜல்லடியாக வாங்கி வச்சு ஈஸியாக புடைச்சிடலாம். எவ்வளோ டஸ்ட் வருது பாருங்கள். முறத்தில் இருந்தால் கூட இந்த அளவு க்ளீனாக சுத்தம் செய்ய முடியாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி பண்ணும்போதே இதில் மேலே வந்து நம்மளுக்கு டஸ்ட்லாம் வந்துடும். அதை அப்படியே எடுத்து போட்டுடலாம். நீங்கள் தனியாக ஃபுல்லாக நோம்பிட்டேன். இவ்வளோ டஸ்ட் வந்துச்சு பாருங்கள். முறத்தில் பண்ணால் கூட நம்மளுக்கு அவ்வளோ க்ளீனாக வராது. இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகா தனியாக அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்கிறேன். ஒரு கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ தனியாக சுத்தம் செஞ்சு வச்சுருக்கேன். இதை அதில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு சில பொருள்கள்லாம் லைட்டாக எண்ணெய் ஊற்றாமல் வெறும் கடாயில் வறுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்ன்ட்டு சொல்கிறேன். கடுகு வந்து நூறு கிராமு, சீரகம் நூறு கிராம், சோம்பு நூறு கிராம், துவரம்பருப்பு நூறு கிராம், கடலப்பருப்பு நூறு கிராம், மிளகு நூறு கிராம், இது கருவேப்பிலை கொஞ்சம் அதையும் வறுத்து வச்சுருக்கேன். கெட்டி மஞ்சள் ஐம்பது கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம் வச்சுருக்கேன். எல்லாமே நூறு நூறு கிராம் தான் வச்சுருக்கேன். துவரம்பருப்பு, சோம்பு, கடுகு, சீரகம், கெட்டி மஞ்சள், கடலப்பருப்பு, மிளகு, கருவேப்பிலை, வெந்தயம். வெந்தயம் மட்டும் ஐம்பது, மஞ்சள் ஐம்பது வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் நூறு கிராம் வச்சுருக்கேன். இதை வந்து எண்ணெய் ஊற்றாமல் கடாயில் நல்லா லைட்டாக வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இதையும் மிளகாய் தூளில் மிக்ஸ் பண்ணி அப்படியே கொடுத்துடலாம்.
இந்த மாதிரி செய்யும்போது ஏன் நம்ம வறுக்கிறோன்னா, மிளகாய்த்தூள் ரொம்ப நாள் வச்சுப்போம் இல்லைங்களா, அது வந்து வாசனையோட பூச்சி பொட்டு இல்லாமல் இருக்கும். அதனால தான் பருப்புலலாம் கொஞ்சம் வண்டு அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி லைட்டாக வறுத்து கொடுத்தா வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப நாள் கெடாமையும் இருக்கும். அதனால் வறுத்து வச்சுருக்கோம். அப்புறம் கெட்டி பெருங்காயம் வந்து ஒரு டப்பா வாங்கியிருக்கேன். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சிசரில் கட் பண்ணி நல்லா அதையும் வந்து வறுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றாம தான் வறுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வறுக்கும்போது அது நல்லா புசு புசுன்னு இருக்கும். நல்லா அப்படி அமுத்துனா உடையும் பாருங்க. ஆனால் வறுக்கும்போது நல்லா புசு புசுன்னு அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த பெருங்காயம் நல்லா வறுத்துனே இருக்கலாம் போல இருக்கும். நல்லா புசு புசுன்னு இருக்குது. சாப்பிட்ற பொருளாக இருந்தால் சாப்பிட்டுடலாம், ஆனால் பெருங்காயம் பிடிக்காது. இதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ போய் நம்ம மிஷினில் போய் இதை நல்லா அரைச்சிட்டு ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு போய் மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமா பார்க்கலாம் வாங்க. இந்த மிளகாயை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. மிஷின்லேயே நம்மளுக்கு ஆற வச்சு கொடுப்பாங்க. அந்த இது வந்து நம்மளுக்கு போதாது. நம்ம வீட்டில் கொண்டு வந்து கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சாறு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். வேணும்னா கொஞ்சம் விளக்கெண்ணெய் கூட இதில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சேர்த்து வச்சிட்டிங்கன்னா மிளகாய் அதே வாசனையோடு இருக்கும். இந்த ம தூளை வந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.